ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐஸாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தையும் இருந்துச்சு. தினமும் அப்பா வேலைக்கு கிளம்பி போனதுக்கப்புறமா அம்மாவும் அந்த குழந்தையும் தான் அந்த வீட்டில் இருப்பாங்க. அந்த குழந்தை மெல்ல மெல்ல அப்போ தான் நடக்கவே பழகுச்சு. சின்ன சின்ன வார்த்தைகளாக அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிச்சு. அந்த அம்மா தன்னை சுற்றி இருக்கிற உலகத்தையும் நடக்கிற விஷயங்களையும் பார்க்குற விஷயங்களையும் அந்த சின்ன குழந்தைக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவாங்க. அம்மா சொல்கிறதெல்லாம் அந்த குழந்தை உத்து கவனிக்கும். அம்மா எப்படி பேசுகிறாங்கங்கிறத காதில் வாங்கிக்கிட்டு தானும் அதே மாதிரி பேச முயற்சி பண்ணும். சின்ன சின்ன வார்த்தைகளாக பேசி அழகாக அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அந்த அம்மா அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு கடத்தெருவுக்கு போயிருந்தாங்க. வழியில் ஒரு பெரிய தென்னை மரத்தை பார்த்துச்சு அந்த குழந்தை. இது என்னம்மா அப்படின்னு அந்த குழந்தை கேட்க, உடனே அந்த அம்மாவும், இதுதான்ப்பா தென்னை மரம், சரி நான் சொல்கிற அந்த மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, தென்னை மரம் நெடு நெடுன்னு நிற்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. குழந்தையும் அம்மா சொன்ன மாதிரியே தென்னை மரம் நெடு நெடுன்னு நிற்கிது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வெளியில் ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அந்த அம்மா குழந்தையோட போய் என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு பெருச்சாளி. பெருச்சாளின்னா என்னன்னு தெரியும் இல்லையா? எலியை விட ரொம்ப பெருசாக இருக்கும் அதுதான். அந்த பெருச்சாளி சவுரில் பரபரன்னு தோண்டிக்கிட்டு இருந்துச்சு ஓட்டை போடுறதுக்கு, அது வலையை உருவாக்குறதுக்காக. இதை பார்த்த அந்த குழந்தை இது என்னம்மா அப்படின்னு கேட்க, உடனே அந்த அம்மாவும், இதுதான்ப்பா பெருச்சாளி, எங்க சொல்லு பார்ப்போம், பெருச்சாளி பரபரன்னு சுவரை தோண்டுது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த குழந்தையும் பெருச்சாளி பரபரன்னு சுவரை தோண்டுது அப்படின்னு சொல்லி பழகிக்கிச்சு. அடுத்த நாள் பக்கத்தில் இருந்த கட்டடத்தில் இருந்த பறவையை காமிச்ச அந்த அம்மா, அங்கே பார்த்தியா, இதுதான் ஆந்தை. இந்த ஆந்தை பகல் நேரம் முழுக்க நல்லா தூங்கும், ஏன்னா அதுக்கு இரவில் தான் கண் பார்வை தெரியும். பாத்தியா எவ்வளோ பெரிய கண்ணு வச்சிருக்குன்னு. ஆந்தையை பற்றி சொன்ன அந்த அம்மா குழந்தைக்கிட்ட, ஆந்தை கொட்டை கொட்டை முழிக்குது அப்படின்னு சொல்லி தந்தாங்க. அந்த குட்டி குழந்தையும் ஆந்தை கொட்டை கொட்டை முழிக்குது அப்படின்னு சொல்லி பயிற்சி எடுத்துக்கிச்சு.
அப்புறமா ஒரு நாள் தொலைக்காட்சி பெட்டியில் நரியை பார்த்த அந்த குழந்தை, இது என்னம்மா அப்படின்னு கேட்க, அம்மாவும் நரியை பற்றின விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு, அங்கே பார்த்தியா அந்த நரி எப்படி வேகமாக குதிச்சு ஓடுதுன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த குட்டி குழந்தையும் நரி வேகமாக குதிச்சு குதிச்சு ஓடுது அப்படின்னு சொல்லிக்கிச்சு. இப்போது அந்த குட்டி குழந்தை தினமும் தனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்துக்கும். அது மாதிரியே தென்னை மரம் நெடு நெடுன்னு நிற்கிது, பெருச்சாளி சுவரை பரபரன்னு பறிக்குது, ஆந்த கொட்டை கொட்டை முழிக்குது, நரி குதிச்சு குதிச்சு வேகமாக ஓடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். தினமும் ராத்திரி தூங்கிறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கிட்டே அந்த குழந்தை இந்த 4 வரிகளையும் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கும், மறக்காமல் இருக்கிறது. ஒரு நாள் மதிய நேரமெல்லாம் ரொம்ப நேரம் விளையாடிக்கிட்டு இருந்ததுனால அந்த பாப்பா சீக்கிரமே தூங்கிடுச்சு. அன்னைக்கு இந்த வாக்கியங்களெல்லாம் சொல்லவே இல்லை. எல்லாரும் தூங்குனதுக்கப்புறமா அர்த்த ராத்திரியில் 2 திருடங்க அந்த வீட்டுக்கு திருட வந்தாங்க. அவங்க 2 பேருமா ஜன்னல் ஓரமாக நின்றுக்கிட்டு இந்த சுவரில் ஓட்டை போட்டு இந்த வீட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்துக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் தூக்கத்துலேருந்து இந்த குழந்தை முழிச்சுக்கிச்சு. அதுக்கு எப்பவும் போல் இன்றைக்கி நம்ம இதை சொல்லவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தென்னை மரம் நெடு நெடுன்னு நிற்கிது அப்படின்னு சொல்லிச்சு. திடீர்னு அந்த திருடங்களுக்கு யாரோ பேசினாங்களே, யாரா இருக்கும் அப்படின்னு காதை நல்லா கூர்மையாக தீட்டி கேட்டாங்க. அப்போ உடனே முதல் திருட சொல்கிறான், அது சின்ன குழந்தை ஏதோ தூக்கத்தில் உளறி இருக்குமா இருக்கும், நீ அதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு. சரி நம்ம சோத்துல ஓட்டை போட்டுடலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ண ஆரம்பிக்கிற போது இந்த குட்டி குழந்தை மறுபடியும் சொல்லுது, பெருச்சாளி சுவரை பரபரன்னு தோண்டுது அப்படின்னு. இப்போ இதை கேட்டோடனே இந்த குழந்தை என்ன நம்மளை தான் சொல்லுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து திருட்டு மொழி முழிச்சாங்களா. இப்போ குழந்தை உடனே அடுத்த வாக்கியத்தையும் சொல்லுது, அந்த கொட்டை கொட்டை முழிக்குது அப்படின்னு. பூச்சு, நம்ம வந்திருக்கிறது இங்கே யாருக்கோ தெரியும் போல இருக்குது, அதனால தான் குழந்த மாதிரி பேசி நம்மளை பிடிக்க பார்க்குறாங்க, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற போதே அந்த குட்டி குழந்தை மறுபடியும் அந்த கொட்டை கொட்டை முழிக்குது அப்படின்னு அழுத்தி சொல்லுது.
ரெண்டு திருடங்களும் சேர்ந்து எடுத்தாங்க பாரு ஓட்டம், குடு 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 குடுன்னு அவங்க ஓடினாங்களா. இப்போ அந்த குழந்தை சத்தமாக நரி குதிச்சு குதிச்சு வேகமாக ஓடுது அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி சரி, இன்னைக்கு நம்ம தப்பிச்சதே பெரிய விஷயம்னு முடிவு பண்ணிக்கிட்டு அந்த ரெண்டு திருடங்களும் அந்த வீட்டை விட்டே ஓடி போயிட்டாங்க. வழக்கம் போல் தன்னோட பாடங்களெல்லாம் சொல்லி முடித்த அந்த குழந்தை திருப்பி படுத்து நல்லா தூங்கிடுச்சு. சரி குட்டீஸ், ஒரு விடுகதை கேட்கட்டுமா? உயிரே இல்லாதவன் உடம்புல 1008 நரம்பு, அது யாரு? இதுக்கான விடை பாய். இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே ஆச்சு.